ஹலோ மக்களே, welcome to Kovai Mila vlog channel. இன்னைக்கு நம்ம சேனலில் Sai traders Coimbatore கவுண்டர் மில்லில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து அஞ்சு பிரான்ச் உங்களுக்கு வந்து இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி அவங்களே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. மேனுஃபேக்சரிங் சொந்த மேனுஃபேக்சரிங்கில் பண்ணுறனால தீபாவளிக்கு உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்து முடிச்சாங்க. இப்போ
சாய் ட்ரேடர்ஸில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆஃபர் தாங்க. ஆஃபர் ப்ரைஸில் நிறைய நிறைய பொருட்கள் இங்கே இருக்குது. வீடியோவில் வாங்க பார்க்கலாம்.
நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய நிறைய இருக்கு. எதை வாங்கலாம் எதை விடலாம் அப்படின்னு உங்களுக்கே மனசு வந்து தோணுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபோர் டோர்லாம் இருக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஓகே, எல்லாமே வச்சுக்கிற மாதிரி லாக்கர் உங்களுக்கு கீயோட கொடுத்துருவீங்க.
நம்ம கீயோட வந்துடும்.
இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே ஹேங்கருக்கும் மாட்டிக்கலாம் நீங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. உள்ள உங்களுக்கு லாக்கர் இருக்கு.
இதெல்லாம் உனக்கு வந்து ஆறாயிரத்தி எட்நூறுவா, ஆறாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி ரேஞ்சு தான் எல்லாம்.
அதே ரேட்டு தான் உங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூறுவால தான் உங்களுக்கு வருது.
ஆமாம் பாருங்க, பிளாக் இருக்கு, ப்ரௌன் இருக்கு.
ம்
நம்மள்ட்ட ஏகப்பட்ட கலர் இப்போதான் நிறைய இறக்கி வச்சிருக்கோம். இப்போதைக்கு நம்ம ஆஃபருக்காக கொடுத்துருக்கனால நிறைய பேர் வாங்கி வாங்க வராங்க.
ஓகே, ஆறாயிரத்தி எட்நூறுவாய் உங்களுக்கு கிளாஸோட இருக்கு.
எட்நூறுவா தாங்க வரும். ஆமாம், இது வந்து கீழே மேக்னெட்டோட வரும் உங்களுக்கு.
சூப்பரா. ஆ ஆஃபர்ஸ்ல உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. இந்த இது வந்து உங்களுக்கு மூணு cupboard இருக்க மாதிரி, த்ரீ டோர் இருக்க மாதிரி.
இதே த்ரீ டோருங்கக்கா. இதெல்லாம்
என்ன ரேட் இது?
என்ன த்ரீ டோர் போயிட்டீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவா ஸ்டார்டிங்ல இருக்குங்கக்கா நம்மள்ட்ட.
பன்னெண்டு டோர் இருக்குங்களா?
ஃபோர் டோர் நம்மள்ட்ட இருக்கு. டூ டோர் ஆரம்பிச்சு த்ரீ டோர் ஃபோர் டோரும் இருக்கு நம்மள்ட்ட. இங்கே பாருங்க,
இது வந்து சூப்பரா இருக்கு.
அங்கே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வந்துடும் உங்களுக்கு.
இது என்ன ரேஞ்சில் உங்களுக்கு வருது?
இல்லை பத்தொம்போது ஐநூறு கொடுத்துடலாங்க ஆஃபருக்கு.
பத்தொன்பது ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு இது ட்ரெஸ்ஸிங் டேபிளோட உங்களுக்கு ஃபோர் டோர்ல எவ்வளவு சூப்.
ஃபிக்ஸ்டாக பத்தொம்பது கொடுத்துட்ருக்கோம். இது உங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஆஃபர்ல நம்ம கொடுத்துருக்கோங்க.
ஓகே,
நம்ம எடுத்துக்கலாம்.
ஆனா எடுத்துட்டு நீங்க ஃபுல்லா யூஸ் பண்ணி ஹேங்கர் எதுவும் வைக்கணும்னு ஹேங்கர் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம்.
ஆமாம், மேலே ஹேங்கர் நம்ம கொடுத்துருவோம், வச்சு ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம், நம்ம வச்சுக்கலாம்.
அது பேர் ம்
அதுலேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணுமோ அதுவும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான் இதெல்லாம்.
இதுல இந்த கபோர்டோட உங்களுக்கு வந்துருது. ஓகே, இதெல்லாம் ஆறு இதுவுமே ஆறு ஐநூறுக்கு.
நூறு ஆமாம், ஏழாயிரத்தி எட்நூறுவா இந்த மாதிரி ரேஞ்சு நம்ம கொடுத்துருக்கோம்க்கா.
ஓகே,
இதுலேயே மூணு கொடுத்துருக்கோங்க ஸ்டார்டிங்கு. மூணு டோர் வச்ச மாதிரி எல்லாம் பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவான்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவாயில வருதா?
அவங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணுமோ அதுவும் இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே, உங்களுக்கு ஹேங்கர் மாட்டிக்கலாம்.
கழட்டிக்கலாம், நீங்கள் மாட்டிக்கலாம் நீங்கள்.
நம்மளோட யூஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாட்டிக்கலாம்.
ஆமாம், அது பண்ணிக்கலாம். இல்லை இங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்சோட வரும். த்ரீ டோர் தான் இதுவுமே.
ஓ, இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளோட உங்களுக்கு அட்டாச்ல வந்துருது. இது உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வருது?
இல்லை பதிமூணாயிரத்தி எட்நூறுவா தான்க்கா வரும் உங்களுக்கு.
உங்களுக்கு பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாயில கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்குங்க. சைட் இருக்கிறவங்களும் உங்களுக்கு வந்து ஆன்லைன் டெலிவரியும் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரேடர்ஸ்ல சொந்தமா மேனுஃபேக்சரிங் பண்றதுனால உங்களுக்கு இவ்வளோ ரேட்டு கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவும் காம்போவோட தான் உங்களுக்கு.
உங்களுக்கு இதுவும் தெரியாம இன்னொரு காம்போவும் இருக்கு, அதுவும் பார்க்கலாம், வந்து பாருங்க.
ஓகே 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 காம்போல ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
கட் பண்ணுங்க. ஆமாங்க்கா, உங்களுக்கு வந்து ஆமாம், நீங்கள் வந்து இதே உங்களுக்கு பென் டைப் வேணும்னா பென் டைப் இருக்கலாம்.
குயின் சைஸ்
பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் குயின் சைஸு.
இது
பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவா அந்த மாதிரி நம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம.
பத்தாயிரத்தி ஐநூறு பத்தாயிரத்தி எட்நூறுரூவா இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க ஆஃபர்.
ஆமாங்க்கா, சரி, நான் உங்களுக்கு ஃபினிஷ்லாம் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கும்னு.
வெளியில எடுத்தா ஒரு முப்பதாயிரத்துக்கு வந்துடும்.
வெளியேருந்து கண்டிப்பாக வந்துடும்க்கா. ஆமாங்க்கா,
நீங்க நீங்க கொடுக்குற ரேட் என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம இருபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்க்கா.
இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
இருபத்தி ஒன்று ஐநூறு. கட்டிலு, காட்டு, wardrobe, dressing table, side table வந்துடும்.
காம்போ செட்டோட. ஓகே, காம்போவா கொடுத்துட்டு இருக்கீங்க.
முப்பத்தி மூணு ரூபா இந்த மாதிரி ரேஞ்சு நம்ம காம்போவாக கொடுத்துட்ருக்கோங்க்கா.
கல்யாண செட் காம்போங்களா?
ஆமாங்க்கா, இது கல்யாண செட்டு காம்போ நம்ம இன்னொன்று இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே, இந்த காம்போல வந்து உங்களுக்கு என்னென்ன வருதுன்னு சொன்னீங்க?
இதுவும் இருக்குது நம்மள்ட்ட. உங்களுக்கு வந்து காட்டு, உங்களுக்கு வந்து வாட்டர் த்ரீ டோர் wardrobe, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள் ஒன்று வந்துடும்.
கட்டல். ஓகே
முப்பத்தி மூணு ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கு நம்மளுக்குக்கா.
ஓகே சைட் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு முப்பத்தி மூணு ரூபா நம்ம கட்.
முப்பத்தி மூணு ரூபா தான்க்கா. ஆமாம், இதில் வச்சுக்கலாம் நீங்கள் இதுலலாம்.
ஓகே, அந்த சைடும் வச்சுக்கலாமா?
அந்த பக்கமும் நீங்கள் வச்சுக்கலாம்க்கா. நீங்கள்
நீங்கள் நீங்கள் கொடுக்குற ரேட்ல இருந்து கம்மி பண்ணி கொடுங்க. சப்ஸ்கிரைபருக்குலாம் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க்கா.
Subscriber Kovai Mila vlog channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வந்து காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பீங்க.
உங்கள் சேனல்லேருந்து பார்த்து தான் வந்தேன் சொல்ல சொல்லுங்க, நம்ம வந்து அந்த ரேட் நம்ம கொடுத்துடலாம். நம்ம நம்ம எந்த
ஓகே, அந்த ரேட்ல இருந்து நீங்க பார்த்துட்டு வர ரேட்ல இருந்துமே கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல்ல இருந்து நீங்க வந்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு.
எட்நூறுவாலேருந்து இருக்கும் நம்மள்ட்ட.
சரி சரி, நல்லா சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
உங்களுக்கு டைனிங் டேபிள்லாம் உங்களுக்கு பொண்ணுக்கு சீர் கொடுக்குறோங்க, இல்லை உங்களுக்கு வேணும்னு நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் இங்கே வந்து டைனிங் டேபிள்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், மாத்தி கொடுத்துருவீங்க.
ம்
ஓகே, இது என்ன ரேட்டுக்கு உங்களுக்கு வருது?
இதெல்லாம் ராக்கிங் சேர்க்காக டீ குள்ள வரும் உங்களுக்கு.
ஓகே, இது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்க்கா வரும் உங்களுக்கு. ஆமாம்,
சாஞ்சு உட்கார்ற மாதிரி விழுக மாட்டோமா? எனக்கு ஒரு பயமா இருந்துச்சு. நல்லா இருக்கு. எவ்வளோ ரேட் சொன்னீங்க?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்க்கா.
ஆ, பிடிச்ச மாடல் நீங்க ஒரு இமேஜ் வச்சிருப்பீங்க, அந்த இமேஜை நீங்க காமிச்சீங்கனாலும் இவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. சூப்பரா இருக்கு. அடுத்து டைனிங் டேபிள்ஸ்லாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
டைனிங் டேபிள்ஸ் மட்டும் வந்து ஃபோர் சீட்டு இல்லைங்க்கா.
ம்,
பத்தாயிரத்தி எட்நூறுவா நம்ம ஸ்டார்டிங் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க்கா. இந்த மாதிரி ஃபைவ் ஃபோர் சீட்டு டைனிங் டேபிள் இது வந்து ஸ்டார்டிங் வந்து இருபத்தி ஏழு ஐநூறு இருக்குங்கக்கா நம்மள்ட்ட. ஆமாம், பண்ணி கொடுத்துடலாம்.
இல்லை கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமாங்க,
சோபாஸோட டிசைன்ஸு உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுக்கு கஸ்டமைஸும் அதை ரெடி பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இருக்கு கட்டில் மெத்தை எதுக்குமே நீங்க தனித்தனியா போய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இங்கேயே வந்துட்டு நீங்க ஏ கல்யாண காம்போவும் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
கல்யாண காலமாக கொடுத்துட்ருக்கோங்க நம்ம.
ஆ
நான் ரெண்டு ரெண்டு வகை காம்போ இருக்குது.
ஓகே,
நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு காம்போ கொடுத்துட்ருக்கோம். ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு காம்போவும் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
சரி, okay. Sofas item, dining table, chair எதுக்குமே நீங்க தனியா போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம சாய் ட்ரேடர்ஸ்க்கு வந்து நீங்க விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சரிங்களா பண்றதுனால தீபாவளிக்கு உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்து முடிச்சாங்க. இப்போ வந்துட்டு இந்த Shobha ஸ்டீல் சோஃபாலாம் உங்களுக்கு என்ன ரேட்ல ஸ்டார்டிங்?
ஸ்டீல் சோஃபாலாம் ஃபைவ் சீட் ஸ்டீல் சோஃபாங்க்கா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே, ஐயா ஆ
இந்தமாதிரி உட்டன் த்ரீ சீட் த்ரீ சீட்டில் பண்ணால் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும் உங்களுக்கு.
இதெல்லாம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, உடனில் த்ரீ சீட்டில் ரிமூவ் பண்ணிக்கலாம் இதை நீங்கள் வேணும்னா கூட.
ஆ
இது அக்கேசியா உட்ல இருக்கும் சரி இது வரும் பதினாலாயிரத்தி எட்நூறுவா தான் வரும்.
ஓகே, இது
இதே பக்கத்துக்கெல்லாம் பதினெட்டாயிரம் பக்கம் போயிட்டு இருக்கு இந்த மாடல்லாம்.
ஓ ஓகே, வாரண்டி எல்லாமே உங்களுக்கு வாரண்டியில வந்துட்டு இருக்கு.
அங்கே பிரச்சனை இல்லை.
இந்த சோஃபாலாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
இது பதினாலு எட்நூறு இங்கே பார்த்த மாடல் தான் இதெல்லாம். நீங்கள்
ஆ இதெல்லாம் பார்த்த மாடல் எல்லாமே நீங்க பாதிக்கு பாதி ரேட்ல வந்து இங்க வந்து எடுத்துக்கலாம். வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இப்போ வந்துட்டு இந்த Shobha ஸ்டீல் சோஃபாலாம் உங்களுக்கு என்ன ரேட்ல ஸ்டார்டிங்?
ஸ்டீல் சோஃபாலாம் ஃபைவ் சீட் ஸ்டீல் சோஃபாங்க்கா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஸ்டார்டிங்கில் இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாங்க்கா. நம்மள்ட்ட வந்து அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் கொஸ்டின் எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா மாடல் அந்த பக்கம் இருக்குது ஸ்டீல் சோஃபாவிலே.
ஆ ஒண்ணுமே குஷன்ஸ் அதிகமா வச்சு அந்த சோஃபாவை கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், அதெல்லாம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் உங்களுக்கு.
ஆ
இந்த மாதிரி உட்டன் த்ரீ சீட் த்ரீ சீட்டில் பண்ணால் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும் உங்களுக்கு.
இதெல்லாம் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க, உடனில் த்ரீ சீட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம் இதை நீங்கள் வேணும்னா கூட.
ஓ, ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம் வெறும். ஓகே.
இந்த மாதிரி ஃபைவ் சீட்டு சோஃபா டேமோ சொல்லுவாங்க இதை.
ஆ
இது அக்கேசியா உட்ல இருக்கும் செய்வா இது வரும் பதினாலாயிரத்தி எட்நூறுவா தான் வரும்.
ஓகே.
இதே பக்கத்துக்கெல்லாம் பதினெட்டாயிரம் பக்கம் போயிட்டு இருக்கு இந்த மாடல்லாம்.
இது
நம்மள்ட்ட ப நம்ம பதினாலு எட்நூறு கொடுத்துருக்கோங்க ஆஃபரில்.
ஓ, அவங்க வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வந்து இதுவும் வந்து உங்களுக்கு வாரண்டியில கிடைக்குதா?
வாரண்டிலாம் கொடுத்துடலாங்க, பிரச்சனை இல்லை.
ஓகே, வாரண்டி எல்லாமே உங்களுக்கு வாரண்டியில வந்துட்டு இருக்கு. ஓகே, இந்த Shobha வந்து அதே ரேட்டுங்களா?
இதெல்லாம் உனக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தான்க்கா வரும் உங்களுக்கு.
ஓ
இது கொஞ்சம் குஷன் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஸ்டீல் ஸ்டீல் சோஃபா தான் இதுவுமே.
ஓ, குஷன் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வச்சிருக்கனால உங்களுக்கு ஸ்டீல் Shobha. இந்த சோபாலாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
இது பதினாலு எட்நூறு இங்கே பார்த்த மாடல் தான்க்கா இதெல்லாம் நீங்கள்.
ஆ, இதெல்லாம் பார்த்த மாடல்ஸ் தான்.
ஆமாம், இதெல்லாம் பாருங்க பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் இந்த மாதிரி ஃபைவ் சீட்டு சோஃபாவே.
ம், இது நல்லா உடன் கொடுத்து
இல்லை உங்களுக்கு பென் டைப் வேணும்னாலுமே பென் டைப் இருக்குது. இல்லை இருபத்தி மூணு ரூபா அது மாதிரி தான் வரும்.
ஆ, இதை வந்து எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கு.
இருபதாயிரத்துக்கு நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம். ஆமாம், ரிமூவ் பண்ணிக்கலாம் நீங்கம்மா.
ஓகே, இது தனியா உட்கார்ற மாதிரி நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க.
இப்போ மேக்ஸிமம் டீ வுட் இருக்குது, அக்கேசியா வுட் இருக்குது, மகாக்கனி இருக்குது, நம்மளோட மேட்ரஸ் இருக்குது, ஃபைவ் சீட்டர்ஸும் இருக்குது.
ஆ ம்,
உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து இதுலேயே கஸ்டம் இந்த கலர் கஸ்டமைஸ் வேணும்னா பண்ணியும் கொடுத்துடலாம், நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
இதில் கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆமாங்கக்கா.
சோபாஸோட டிசைன்ஸு உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுக்கு கஸ்டமைஸும் அதை ரெடி பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது நல்லா இருக்கு. எந்த Shobha உங்களுக்கு ரேட் என்ன?
அந்த த்ரீ சீட்டு சோஃபாங்க்கா வெறும் ஒம்பதாயிரத்துக்கு கொடுத்துட்ருக்கோங்க.
ஆ, ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்களா?
இந்த மாதிரி த்ரீ சீட்டு சோஃபாவெல்லாம்.
இது நல்லா இருக்கு. இது என்ன Shobha?
இது ஸ்டீல் சோஃபா, தி ஸ்டீல் திவான் சொல்லுவாங்கக்கா இதெல்லாம்.
ஸ்டீல் திவான் Shobha, சாயிர மாதிரி.
ஆமாங்க்கா, இதெல்லாம் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தான்க்கா வரும்.
இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்,
பாருங்க, சோபாவுக்கே உங்களுக்கு எவ்வளோ இருக்கு. கட்டில் மெத்தை எதுக்குமே நீங்கள் தனித்தனியாக போய் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இங்கேயே வந்துட்டு நீங்கள் ஏ கல்யாண காம்போவும் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
கல்யாண காலமாக கொடுத்துட்ருக்கோங்க நம்ம.
ஆ
நான் ரெண்டு ரெண்டு வகை காம்போ இருக்குது.
ஓகே,
நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு காம்போ கொடுத்துட்ருக்கோம். ஒரு லட்சத்தி அஞ்சாயிரூவாய்க்கு ஒரு காம்போவும் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
சரி, ஓகே. கல்யாண காம்போ கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், அதுவும் பார்க்கணும் பார்க்கணும்.
ஆ சரி சரி சரி. உங்களுக்கு Shobha உங்களுக்கு எதுவுமே நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு தேவையான பொண்ணுக்கு நீங்கள் சீர் கொடுக்க வேண்டிய எல்லாமே வந்து நம்ம இங்கே சாய் ட்ரேடர்ஸில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்னிச்சரு, fridge, washing machine, உங்களுக்கு sofas item, dining table, chair எதுக்குமே நீங்கள் தனியாக போக வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம சாய் ட்ரேடர்ஸ்க்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு பீரோவில் இப்போ அடுத்து நம்ம பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் பார்த்துட்டேன். உங்களுக்கு ஒன்றுன்னா நம்ம பார்க்கலாம். இந்த மேட்ரஸ்ஸு எது பார்க்கணுன்னாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த மேட்ரஸ்லாம் உங்களுக்கு என்ன ரேட்டில் வருது?
அக்கா அந்த மாதிரி குயின் சைஸ் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்டார்டிங்கில் இருக்குங்க. ஃபோர் இன்ச்சில் அஞ்சு வருஷம் வாரண்டியோட வந்து ஸ்லீவ்ஸ் பிராண்டு.
இது அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க்கா.
ஓகே.
ஃபோ ஃபோம் இதுக்காக இருக்குது. உங்களுக்கு வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ்னால் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துடலாம்.
ஆ
எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சுலாம் நம்மள்ட்ட இருக்குது.
ஓ, இதுக்கு வேணாம், இந்த மேட்ரஸ் வேணாம், ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேணாலும் அதே மாதிரி கொடுத்துரு.
நம்மள்ட்ட ஸ்ப்ரிங் மேட்ரஸும் நம்மள்ட்ட இருக்குது. வந்து ஒரு நாலு இன்ச்சு ஸ்டார்டிங்கில் இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே,
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது நம்மள்ட்ட குயின் சைஸில்.
எட்டாயிரத்தி ஐநூறுபாலேருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. மாற்றி கொடுத்துருவீங்க.
ஓகே, இது என்ன ரேட்டுக்கு உங்களுக்கு வருது?
இதெல்லாம் ராக்கிங் சேர்க்காக டீ குள்ள வரும் உங்களுக்கு.
ஓகே, இது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான்க்கா வரும் உங்களுக்கு. ஆமாம்.
சாஞ்சு உட்கார்ற மாதிரி சூப்பரா இருக்கு. இந்த காலத்துல உட்காருவாங்க.
இல்லை உழுக மாட்டீங்க, நீங்கள் என்ன செஞ்சாலும் உழுக மாட்டீங்க, உழுக மாட்டீங்க.
ஓ, விழுக மாட்டோமா? எனக்கு ஒரு பயமா இருந்துச்சு. நல்லா இருக்கு. எவ்வளவு ரேட் சொன்னீங்க?
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கக்கா.
ஆ,
நர்வஸ் இருக்கும், சாஞ்சு விழுந்துருமோ, ஆனால் ஆனால் உழுக மாட்டீங்க, ஃபுல்லாக அப்படியே இதாக தான் இருக்கும்.
ஓ, நமக்கு பயமா இருக்கும், சாஞ்சு
ஆனால் உழுகலாம் மாட்டீங்க.
ஆனா விழுக மாட்டோம். நல்லா இருக்கு. இதுல வே- வேற வெரைட்டிஸ் இருக்குங்களா? இல்ல
வேறு வேறு டிசைன்னா பார்த்து கொடுத்துடலாம்க்கா, பிரச்சனை இல்லை.
டிசைன்ஸ் கஸ்டமைஸும் பண்ணி கொடுப்பீங்க.
ஆ நம்ம வேணா நம்மள்ட்ட என்ன மாடல் காமிக்கிறோம், அதில் பிடிச்சா உனக்கு எடுத்து கொடுத்துறோம்.
வேற எனக்கு வேற டிசைன்ஸ்ல மாடல்ல வேணும், நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாடல் நீங்க ஒரு இமேஜ் வச்சிருப்பீங்க, அந்த இமேஜை நீங்க காமிச்சீங்கனாலும் இவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. சூப்பரா இருக்கு. அடுத்து டைனிங் டேபிள்ஸ்லாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
டைனிங் டேபிள்ஸ் மட்டும் வந்து ஃபோர் சீட்டு இல்லைங்க்கா, பத்தாயிரத்தி எட்நூறுவா நம்ம ஸ்டார்டிங் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோங்க்கா.
ம்,
இந்த மாதிரி five four seat dining table எட்நூறுவா வந்து எட்நூறுவா வந்து ஸ்டார்டிங் கொடுத்துருக்கோம்.
பத்தாயிர பத்தாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு.
மகாராஜா டைனிங் டேபிள் சொல்லுவாங்க.
ம்,
பத்தாயிரத்தி எட்நூறுவா வந்து நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். நம்ம நம்ம ரப்பர் வுட் ரப்பர் வுட் இருக்குது, டீ வுட் இருக்குது, அதுக்கப்புறம் எம்டிஎஃப் இருக்குது.
ஓகே. ம், இதெல்லாம் என்ன ரேட்ல உங்களுக்கு சிக்ஸ் சீட்டர்ல வருது?
உங்களுக்கு சிக்ஸ் சீட்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து இருபத்தி ஏழு ஐநூறு வந்து இருக்குங்கக்கா நம்மள்ட்ட.
எவ்வளோ?
டீ கூட்லங்கக்கா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுவா வந்து இருக்குங்க நம்மள்ட்ட ஸ்டார்டிங்கு.
ம், இருபத்தி ஏழாயிரத்துலேருந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது உங்களுக்கு.
ஆமாம்
எல்லாமே இவங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணனாலும் நல்லா ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். கோயம்புத்தூர் பீப்புளாக இருந்தால் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. கோயம்புத்தூரில் இருக்கவங்க வந்து விசிட் பண்ணாமல் மற்ற ஊர்க்காரவங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் அவங்க வந்து வேணுங்கிறத நீங்கள் அனுப்பிச்சு கொரியர் பண்ணி விட்டுருவீங்களா?
ஆமாங்க்கா. நம்ம நான் கான்டாக்ட் நம்பரை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஃபோன் பண்ணுங்க.
ஓகே
நம்ம அதை வந்து ஃபோன் பண்ணுங்க, நம்ம நமக்கு சர்வீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி இப்போ ஐட்டம் வேணும் ஸோ ஃபோன் பண்ணி பா நமக்கு அனுப்பிச்சிடுவோம் நம்ம வாட்ஸ்அப்பில்.
ஓகே. ம், ஓகே. ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் போட்டு கொடுக்குறீங்க.
கண்டிப்பாங்க,
நீங்கள் கொடுக்குற ரேட்லேருந்து கம்மி பண்ணி கொடுங்க சப்ஸ்கிரைபருக்குலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்கக்கா.
இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க subscriber. Kovai Mila vlog channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வந்து காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பீங்க.
உங்கள் சேனல்லேருந்து பார்த்து தான் வந்தேன் சொல்ல சொல்லுங்க, நம்ம வந்து அந்த ரேட் நம்ம கொடுத்துறோம். நம்ம நம்ம எந்த
ஓகே, அந்த ரேட்லேருந்து நீங்கள் பார்த்துட்டு வர ரேட்லேருந்துமே கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நம்ம சேனல்லேருந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கட்டில், இனி அடுத்து நம்ம கட்டில்லாம் பார்ப்போம். டைனிங் டேபிள்ஸ்லாம் பார்த்தாச்சு. அந்த டேபிள்ஸ் அந்த டேபிள்ஸ் உங்களுக்கு என்ன வருது ரேட்டு?
இந்த மாதிரி டேபிள்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினேழாயிரத்தி எட்நூறுரூவா இந்த மாதிரி ஸ்டா இருக்குங்கக்கா உங்களுக்கு.
பதினேழாயிரத்தி ஐநூறு.
எட்நூறுரூவாலேருந்து இருக்கும் நம்மள்ட்ட.
சரி சரி, நல்லா சூப்பராக இருக்குது உங்களுக்கு.
ஆமாம்,
டைனிங் டேபிள்லாம் உங்களுக்கு பொண்ணுக்கு சீர் கொடுக்கணும் இல்லை உங்களுக்கு வேணும்னு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இங்கே வந்து டைனிங் டேபிள்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சோபாஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கட்டில், மெத்த, மேட்டர்ஸு எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கட்டில்லாம் உங்களுக்கு என்ன ரேட்டில்?
இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோங்க்கா. குயின் சைஸ்.
இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க்கா.
உங்களுக்கு வந்து ஆமாம், நீங்கள் வந்து இதே உங்களுக்கு பென் டைப் பண்ணால் பென் டைப் இருக்கலாம்.
குயின் சைஸ்
பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் குயின் சைஸு. கிங் சைஸ் இருபத்தொன்னாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
இதெல்லாம் வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
ஆமாம், உங்களுக்கு பாலிஷ் வுட்னா பாலிஷ் வுட் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், குயின் சைஸ் பாலிஷ் வுட் கட்டில் பதினேழாயிரரூவா தான் வரும் உங்களுக்கு இதெல்லாம்.
ஓகே.
உங்களுக்கு வந்து அகேசியா இருக்குது, மகாகனிலாம் போயிட்டீங்கன்னா குயின் சைஸ் வந்து பத்தாயிரத்தி எட்நூறுரூவா, பன்னெண்டாயிரத்தி எட்நூறுரூவா அந்த மாதிரி நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
பத்தாயிரத்தி ஐநூறு பத்தாயிரத்தி எட்நூறுரூவா இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க ஆஃபர் ரேட்டில்.
ஆமாங்க்கா.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கிங் சைஸ் பாலிஷ் கட்டில் இருபத்தோராயிரத்தி எட்நூறுவாய்க்கு நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
இதெல்லாம் எவ்வளோ டிசைன் ஒர்க்கு ஃபினிஷ்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும்னு.
வெளியில் எடுத்தால் ஒரு முப்பதாயிரத்துக்கு வந்துடும்.
வெளியேருந்து கண்டிப்பாக வந்துடும்க்கா. ஆமாங்க்கா,
நீங்கள் நீங்கள் கொடுக்குற ரேட் என்ன ரேட்டு கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம இருபத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
இருபது. இந்த கட்டில் உங்களுக்கு வந்து கீழே ட்ராவோட உங்களுக்கு வந்துருமா?
இதெல்லாம் காம்போங்க்கா. இதெல்லாம் இதெல்லாம் காம்போ செட்டுங்கக்கா. கட்டிலு, காட்டு, wardrobe, dressing table, side table வந்துடும்.
காம்போ செட்டோட. ஓகே.
முப்பத்தி மூணு ரூபா இந்த மாதிரி ரேஞ்சு தான் நம்ம காம்போவாக கொடுத்துட்ருக்கோங்க்கா.
காம்போவாக கொடுத்துட்ருக்கீங்க. கல்யாண செட் காம்போங்களா?
ஆமாங்க்கா, இது கல்யாண செட்டு காம்போ நம்ம இன்னொன்று இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே. இந்த காம்போல வந்து உங்களுக்கு என்னென்ன வருதுன்னு சொன்னீங்க?
இதுவும் இருக்குது நம்மள்ட்ட. உங்களுக்கு வந்து காட்டு, உங்களுக்கு வந்து வாட்டர் த்ரீ டோர் wardrobe, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள் ஒன்று வந்துடும்.
கட்டில். ஓகே
முப்பத்தி மூணு ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கு நம்மளுக்குங்கக்கா.
ஓகே சைட் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு முப்பத்தி மூணு ரூபா.
முப்பத்தி மூணு ரூபா தான்க்கா. ஆமாம், இதுலலாம் உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் காட்டோட ஸ்டோரேஜோட வரும் உங்களுக்கு.
நம்ம கட்டில் மட்டுமே ஸ்டோரேஜ் கட்டிலோட வந்துருங்களா?
ஆமாங்க்கா, இதெல்லாம் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஐட்டம்ஸ் வேணுமோ அதில் வச்சுக்கலாம் நீங்கள். இதுலலாம்
ஓகே. அந்த சைடும் வச்சுக்கலாமா?
அந்த பக்கமும் நீங்கள் வச்சுக்கலாம்க்கா நீங்கள்.
ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிற கட்டில் அது எல்லாமே உங்களுக்கு க காம்போவோட கொடுக்குறீங்க.
ஆமாம்,
எவ்வளோ ரேட் கொடுத்துட்ருக்கீங்க?
முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க்கா.
முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க எல்லாம் உங்களுக்கு செட்டோட. இதுவுமே அதோட செட்டில் தான். அதில் வந்து கலர்ஸ்
ஆமாக்கா, இதெல்லாம் ஒவ்வொரு காம்போங்க்கா. இது ஒரு காம்போ, இது ஒரு காம்போ, அது ஒரு காம்போ, அது ஒரு காம்போ.
இதில் என்ன காம்போல வருது உங்களுக்கு?
இதுலேயும் அதே தான்க்கா. இது கிங் சைஸ் காட்டு, உங்களுக்கு வந்து three door wardrobe, dressing table, side table.
ஆ
உங்களுக்கு அது வந்து ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான்க்கா.
ஓகே. ம் இதை விட ரெண்டு ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருமா?
ஆமாம்,
ட்ரேடர்ஸில் சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால உங்களுக்கு இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் காம்போவோட தான் உங்களுக்கு.
உங்களுக்கு இதுவும் இல்லாமல் இன்னொரு காம்போவும் இருக்குது, அதுவும் பார்க்கலாம், வந்து பாருங்க.
ஓகே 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 காம்போல வாட்டர்லாம் உங்களுக்கு என்ன ரேட்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்க?
கட் பண்ணிக்கோங்க ஓகே. இந்த மாதிரி wardrobe six feet two door wardrobe வந்து உங்களுக்கு சிக்ஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஆஃபரில் நம்ம கொடுத்துருக்கோங்க.
okay ஓகே.
நம்ம உள்ள வந்து ஒரு ஆர்டர் வந்துடும் உங்களுக்கு.
ஆறாயிரம் ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கீங்க. ஓகே.
இது வேணாலும் கூட எடுத்துக்கலாம். வெறும் புஷ்ஷு ஸ்க்ரூ தான் பண்ணிப்பாங்க.
ஓ, இது வேணாம்னா எடுத்துட்டு நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணி ஹேங்கர் எதுவும் வைக்கணும்னாலும் ஹேங்கர் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம்.
வேணும்னா கூட எடுத்துக்கலாம். ஆமாம், மேலே ஹேங்கர் நம்ம கொடுத்துருவோம், வச்சு ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம், நம்ம வச்சுக்கலாம்.
அது வேணும்னா எடுத்துக்கலாம். ஸ்க்ரூ இருக்கனாலும் நம்ம கழட்டிக்கலாம்.
ஆமாம், கழட்டிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணுமா அதுவும் இருக்குது.
ஓகே ஓகே
இங்கே பாருங்க, ஆறாயிரத்தி எட்நூறுவாய்க்கு இருக்கு.
ஓகே. இது வந்து ஆறாயிரத்தி எட்நூறுவாய்க்கு உங்களுக்கு வந்துடுதுங்களா?
ஆமாம், உங்களுக்கு த்ரீ டோர் வேணுமா த்ரீ டோர் இருக்கு.
ம்
அதுலேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணுமா அதுவும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான் இதெல்லாம்.
இதில் இந்த cupboard ஓட உங்களுக்கு வந்துடுது. ஓகே. இது என்ன ரேட்டில் உங்களுக்கு வருது?
இதெல்லாம் ஆறு ஐநூறு, ஆறு எட்நூறு, ஆமாம் ஏழாயிரத்தி எட்நூறுவா இந்த மாதிரி ரேஞ்சு நம்ம கொடுத்துருக்கோம்க்கா.
இதெல்லாம் ஆறு ஐநூறு ஆறு எட்நூறுக்கு. ஓகே.
இதுலேயே மூணு டோர் வச்ச மாதிரி வேணுமா மூணு டோர் வச்ச மாதிரி இங்கே இருக்கு பாருங்க.
இந்த மூணு டோர் வச்ச மாதிரி இருக்கிறது என்ன ரேட்டில் உங்களுக்கு வருது?
உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவா வந்து ஆஃபரில் கொடுத்துருக்கோங்க. ஸ்டார்டிங்கு மூணு டோர் வச்ச மாதிரி
பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவாயில வருதா?
பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணுமா அதுவும் இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு பட்டன் பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவால உங்களுக்கு வந்துடுது.
ஆமாம், ஸ்டார்டிங் இருக்குங்கக்கா நம்மள்ட்ட.
இதுலேயே உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் இருக்கா, கழட்டுற மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவும் இருக்கா அதில்?
இதுலேயும் கழட்டிக்கலாம். எல்லாத்துக்குமே அப்படிதான், எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
ஓ, அந்த ஸ்க்ரூ டைப் இருக்குனால நீங்கள் கழட்டிக்கலாம், உங்களுக்கு ஹேங்கர் மாட்டிக்கலாம்.
கழட்டிக்கலாம், நீங்கள் மாட்டிக்கலாம் நீங்கள்.
நம்மளோட யூஸ் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம்.
ஆமாம், அது பண்ணிக்கலாம். இல்லை இங்கே பாருங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்சோட வரும். த்ரீ டோர் தான் இதுவுமே.
ஓ, இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளோட உங்களுக்கு அட்டாச்சில் வந்துடுது. இது உங்களுக்கு என்ன ரேஞ்சில் வருது? உங்களுக்கு பதிமூவாயிரத்தி எட்நூறுவால கொடுத்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் பதிமூணாயிரத்தி எட்நூறுவா தான்க்கா வரும் உங்களுக்கு.
சூப்பரா இருக்குங்க. Sai traders தாங்க உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். வெளியில நீங்க போய் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட அழகா இருக்கு, சூப்பரா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆஃபர்ல நம்ம Sai traders தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா நீங்க மிஸ் பண்ணாம வாங்க. வெளியூர்காரவங்களும் உங்களுக்கு வந்து ஆன்லைன் டெலிவரியும் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க வந்து பார்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
இதெல்லாம் ஆறாயிரத்தி எட்நூறுவா, ஆறு ஐநூறு இந்த மாதிரி ரேஞ்சில் தான்க்கா இருக்கு நம்மள்ட்ட.
இதெல்லாம் ஆறாயிரத்தி எட்நூறுவா ஸ்டார்டிங்ல வருது. ஓப்பன் பண்ற லாக்ல இருக்கு.
லாக்குங்க
ஓகே, அதுலேயே சாவி இருக்குங்களா?
இங்கே சாவி இருக்குங்க வரும்.
தூக்குற மாதிரி ஐட்டம்ஸ்ல இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே ஹேங்கரும் மாட்டிக்கலாம் நீங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. உள்ள உங்களுக்கு லாக்கர் இருக்கு. கபோர்டெல்லாம் ரொம்ப சூப்பரா அந்த மேட்ரஸ்லாம் பாருங்க. இதெல்லாம் நல்லா இருக்கு உங்களுக்கு. பிளாக் கலர்ல சூப்பரா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு என்ன ரேட்ல வருது?
இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆறாயிரத்தி எட்நூறுவா, ஆறு ஐநூறு இந்த மாதிரி ரேஞ்சு தான்க்கா எல்லாமே.
அதே ரேட்டு தான் உங்களுக்கு ஆறாயிரத்தி எட்நூறுவால தான் உங்களுக்கு வருது.
ஆமாம்,
உள்ள பாருங்க, உங்களுக்கு லாக்கரோட இது வந்துருது.
இதில் நம்மள்ட்ட மேக்ஸிமம் நிறைய கலர் இருக்கு பாருங்க. பிளாக் இருக்கு, ப்ரௌன் இருக்கு.
ம்
நம்மள்ட்ட ஏகப்பட்ட கலர் இப்போதான் நிறைய இறக்கி வச்சிருக்கோம். இப்போதைக்கு நம்ம ஆஃபருக்காக கொடுத்துருக்கனால நிறைய பேர் வாங்கி வாங்க வராங்க.
ஓகே.
நிறைய கலர் அவங்க சாய்ஸ்க்கு வேணுக்காக நிறைய இறக்கி வச்சிருக்கோம் இப்போதைக்கு நம்ம.
ம் இது வந்து கிளாஸோட உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு இது என்ன ரேட்டு வருது உங்களுக்கு?
இதுவுமே ஆறாயிரத்தி எட்நூறுவா தான்க்கா வரும்.
ஆறாயிரத்தி எட்நூறுவாய் உங்களுக்கு கிளாஸோட இருக்கு.
ஆமாம், இது வந்து கீழே மேக்னெட்டோட வரும் உங்களுக்கு.
சூப்பரா. ஆ, கீழே மேக்னெட் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், கீழே மேக்னெட் கொடுத்துருப்பாங்க டோருக்கு.
லாக் ஆகுறதுக்கு உங்களுக்கு மேக்னெட்டோட உங்களுக்கு ஆ ஆ மிரரோட இருக்கு.
ஆமாம், இல்லை வித் மிரரோட இருக்கும் உங்களுக்கு. இதில் மேலே உள்ள பாருங்க, இது cupboard இருக்கும், ட்ரா இருக்கும்.
ம் ட்ராவோட கொடுத்துருக்காங்க.
ம், இது ஆறாயிரத்தி எட்நூறுவா தான்க்கா வரும்.
இதுவும் ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி எட்நூறுவால உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம Sai traders இவ்வளோ ஆஃபர்ஸ்ல உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. இந்த இது வந்து உங்களுக்கு மூணு cupboard இருக்க மாதிரி, த்ரீ டோர் இருக்க மாதிரி.
இதே த்ரீ டோருங்கக்கா இதெல்லாம்.
என்ன ரேட் இது?
என்ன த்ரீ டோர் போயிட்டீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவா ஸ்டார்டிங்ல இருக்குங்கக்கா நம்மகிட்ட.
பன்னெண்டாயிரத்தி எட்நூறுவா உங்களுக்கு உள்ள வந்து லாக்கர் உங்களுக்கு வந்துடுது. இந்த சைடும் வச்சுக்கலாம். நீங்க இதை எடுத்துக்கிற மாதிரி இருக்கா?
இதுவும் எடுத்துக்கலாம், ஸ்க்ரூ பண்ணிப்பாங்க, எடுத்துக்கலாம்.
ஸ்க்ரூ இருக்கு, ஸ்க்ரூ இருக்கு.
இல்லை ஃபோர் டோர் வருமா, ஃபோர் டோர் இருக்கு பாருங்க அங்கே.
நீங்க வந்துட்டு ஃபோர் டோர் இருக்குங்களா?
ஃபோர் டோர் நம்மள்ட்ட இருக்கு. டூ டோர் ஆரம்பிச்சு த்ரீ டோர் ஃபோர் டோரும் இருக்கு நம்மள்ட்ட. இங்கே பாருங்க.
இது வந்து ஃபோர் டோரு.
ஆமாம்,
நீங்க அப்படியே நீங்க வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு cupboard இல்லாம உங்க வீட்டுல வந்துட்டு அப்படியே போய் வாங்கி நீங்க வச்சுக்கலாம். சூப்பரா இருக்கு.
அங்கே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட வந்துடும் உங்களுக்கு.
இது என்ன ரேஞ்சில் உங்களுக்கு வருது?
இல்லை பத்தொம்போது ஐநூறு கொடுத்துடலாங்க ஆஃபருக்கு.
பத்தொன்பது ஐநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு இது ட்ரெஸ்ஸிங் டேபிளோட உங்களுக்கு ஃபோர் டோர்ல எவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஃபிக்ஸ்டாக பத்தொம்பது கொடுத்துட்ருக்கோம்.
உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட உங்களுக்கு வருது பாருங்களேன், சூப்பரா இருக்கு. என்ன ரேட் சொன்னீங்க?
பத்தொம்பது ஐநூறு கொடுத்துடலாங்க ஃபிக்ஸ்டு. ஆமாம்.
பத்தொன்பது ஐநூறுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கங்க. பாருங்க, இந்த மாதிரி நீங்க கோயம்புத்தூர் பீப்புளா இருந்தா நீங்க மிஸ் பண்ணாம சைடுக்கு வந்து நேரடியா வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய நிறைய இருக்கு. எதை வாங்கலாம் எதை விடலாம் அப்படின்னு உங்களுக்கே மனசு வந்து தோணுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபோர் டோர்லாம் இருக்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம வீட்டுல போய் வச்சோம்னா அவ்வளவு சூப்பரா உங்களுக்கு வீட்டுக்கே ரொம்ப அம்சமா இருக்கும். நல்லா இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் உங்களுக்கு இது மட்டும் தனியா
ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுவா ஸ்டார்டிங் நம்மள்ட்ட இருக்குங்க. தனியாக எந்த நம்மள்ட்ட இருக்குங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் நம்மள்ட்ட.
ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவால இருந்து இருக்குங்களா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பரா இருக்கு. ஓகே, எல்லாமே வச்சுக்கிற மாதிரி லாக்கர் உங்களுக்கு கீயோட கொடுத்துருப்பீங்க.
நம்ம கீயோட வந்துடும்.
ம் நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
என்ன மக்களை வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அமேசிங் வீடியோ பார்க்குறதுக்கு ஆஃபரோடு இருக்க வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் வந்துகிட்டே இருக்கும், நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஸ்டா பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அமேசிங் வீடியோ உங்களுக்காக காத்துருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு காமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர் ரேட்டில் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. Thank you.